ஒரு நாள் ஒரு குருவும் அவருடைய சீஷனும் பயணமாகச் சென்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஒரு பெரிய நதிக்கரை வந்தார்கள். அந்த நதியை கடக்க வேண்டியிருந்தது. அங்கே ஒரு இளம்பெண் நதியைக் கடக்க காத்திருந்தார். நதியில் வெள்ளப்பெருக்கு இருந்ததால் அவர் மிகவும் பயந்திருந்தார். அதைப் பார்த்த குரு தயங்காமலே அவளிடம் சென்று, பயப்படாதே, நான் உன்னை அடுத்த கரையில் விட்டு விடுகிறேன் என்றார். பின்னர் அவளை தூக்கிக் கொண்டு நதியில் இறங்கினார். அவர்கள் நதியை வெற்றிகரமாக கடந்து மறுபுறம் வந்ததும் குரு அந்த பெண்ணை தரையில் விட்டுவிட்டு அவள் நன்றி சொல்லி தன் வழியைத் தொடர்ந்து விட்டாள். அதற்குப் பிறகு கொஞ்சம் நேரம் நடந்த பிறகு சீஷன் சற்று தயங்கியபடி கேட்டான், குருவே, நீங்களே எப்போதும் சொல்வீங்க, பெண்களை தொடக்கூடாது என்பீர்களே. ஆனால் இப்ப நீங்களே அவளை தூக்கினீர்கள். அதற்கு குரு சிரித்தபடியே சொன்னார், நான் அவளை அடுத்த கரையில் விட்டுவிட்டேன். ஆனா நீ இன்னும் மனசுல இருந்து அவளை இறக்கி வைக்கலையே. தத்துவம்: வாழ்க்கையில் சில விஷயங்களை விட்டுவிடத் தெரிந்து கொள்ளுங்கள். மனதில் ஏதாவது சுமையாக வைத்துக் கொள்வதுதான் நம்மை குறைக்கும். விட்டுவிடும் கலை வாழ்க்கையின் சாந்திக்கான சாவி. விட்டுவிடுங்கள். சாந்தியும் சுதந்திரமும் உங்களுக்கே.